என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்டி. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் இருபதாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் எட்டாவது மாதம், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பலாமு மாவட்டத்தின் கும்பானி கிராமத்தில், அதிகாலை சூரியனில் நின்று, என் மூதாதையர்களின் காலியான வயல்களுக்கு முன்னால் தொலைவில் உள்ள கூட்டத்தினருடன் நான் சேர்ந்துள்ளேன். பைபிளிலிருந்து அவரது வசனங்களில் ஒன்றைப் பற்றி பேசுங்கள். டேனியல் புத்தகத்தின் அத்தியாயம் இரண்டு வசனம் எண் இருபத்தி இரண்டு, அவர் ஆழமான மற்றும் மறைக்கப்பட்ட விஷயங்களை வெளிப்படுத்துகிறார். இருளில் உள்ளதை அவர் அறிவார், ஒளி எப்போதும் அவருடன் இருக்கும். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.